வணக்கம். நாங்கள் வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டையிலிருந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் இருக்கும் இடம் லாலாப்பேட்டை அம்மூர் பக்கத்தில் காஞ்சனகிரி மலை. இந்த மலையில் எங்கும் இல்லாத ஒரு அதிசயமாக மணிப்பாறை உள்ளது. இந்த பாறையில் கல்லெடுத்து அடித்தால் மணி சவுண்டு கேட்கும். இந்துக்களின் கோயில் அடிக்கும் மணி சவுண்டு மலையில் கேட்கும். நாங்கள் போன வாரம் இதுபோல் ஒரு பதிவை ஃபேஸ்புக்கில் பார்த்தோம். நாங்கள் நம்பவில்லை. இருந்தாலும் சரி போய் பார்த்துட்டு வரலாம் நேராக போயிட்டு அப்படின்னு தான் வந்தோம். இப்போது கரெக்டாக தெரிஞ்சுக்கணும், கடவுளின் ஒரு படைப்பில் இதுவும் ஒன்று. இப்போது அந்த சவுண்டை உங்களுக்கும் தெரிய வைக்கிறேன், கேளுங்கள். நான் எங்கும் இரும்பிலோ இல்லை வேறு எங்கும் அடிக்கவில்லை, சவுண்டு மிக்சிங் எதுவும் செய்யவில்லை. இது ஒரிஜினல் பாறையில் தான் அடிக்கிறேன். ஆனால் மணி சவுண்டு கேட்கிறது. மறுபடியும் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.